எப்போ அது காணாம தான் செஞ்சது புள்ளரிப்பு.
தந்ததம்மா ஆச மனச கூடி மாம மனச தோணும் தான தந்தன தானா தன தந்தன தந்தன தானா. அடி பேச்சியம்மா மாரியம்மா சேர்ந்து கும்மேடி என் மாமனுக்கு தூது விட்டு பாட்டு சொல்லியடி.
மாரியம்மா வாழ்த்து சொல்லுங்க. அப்படி ஆசை மச்சான் வாங்கி தந்த தரலல்லா.
ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ அது தானாகத்தான் தந்ததம்மா.
முத்தம் ஒண்ணு கொடுக்கும் போதும் உனக்கு நீயே.
போட வெளி போகையில என் காலை தொட்டா காலை தொட்டா
அந்த பாட்டு வேறடா. தான தன்னா தானா தனக்கு நக்கு நக்கு நக்கு
தலலலல்லா தலலலல்லா
கொலுசு ஒண்ணு போடணும்னு என் காலை தொட்டா காலை தொட்டா.
தான தன்னா தானா தனக்கு நன்னா
கட்டிக்க போறேன்னு கட்டி கட்டி தான் பிடிச்சான். கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு நான் துடிச்சேன். அட கண்ணு முழிச்சா மாமனை தான் காணவில்லை. அங்க நடந்த கதை அத்தனையும் கனவுக்குள்ள. அடி ஆசை மச்சான் வாங்கி தந்த
ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ
தலலலல்லா.
அது தானாகத்தான் தந்ததம்மா புல்லரிப்பு. என் ஆசை மனச தூண்டி என் மாம நினப்ப கூடும். தான தந்தன தானா தன தந்தன தந்தன தானா. அடி பேச்சியம்மா மாரியம்மா சேர்ந்து கும்மியடி. என் மாமனுக்கு தூது விட்டு பாட்டு சொல்லியடி. என் ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ அது தானாகத்தான் தந்ததம்மா புல்லரிப்பு. அழைத்த விஷயம்
எதுல வச்சேன்?
வாயில
எதுல வச்சேன்னு சொன்னேன்.
அழைத்த விஷயம்.
கண்ணே லகுடு
ஏய், லகுடு இல்ல.
இவர் வந்திருக்கிறார் நாரத மகரிஷி.
இவர்னா அவருக்கு பேர் இல்ல. சரி கூட்டு வா,
எத்தனையோ சாமியை உன்ட்ட வந்து கூட்டிட்டு வந்து விட்டுருக்கேன்.
இவரையும் கூட்டு வந்து விட்டுரு.
சாவாஸ், உனக்கு லேசா அந்த எச்சி புத்தி இருக்குமாமா?
உன் கூட சேர்ந்துட்டேல்ல,
ஆனா அந்த சாமியார் வாய் வேச மாட்டார்.
உன்கிட்டயுமா பேச முடியல?
நூறு வார்த்தை கேட்கிறேன் ம் ம் சொல்லிட்டார்.
அது எப்படி உன்கிட்ட பேசி தப்பிக்க முடியுமா?
அடா இவள் நே இவள் நேரம் நல்லா மாடமெல்லாம் உள்ள படுத்திருப்பியே, யாரு வத்த உள்ளையோ.
உன்கிட்ட நீ யாரு? நீ பேசுனதுனால தூங்கிட்ட.
எல்லாத்துக்கும் கிரகம் உடம்புல பிடிக்கும், உனக்கு மூத்திர வாடையிலேருந்து பிடிக்க போகுது.
நீ என்ன சாதாரணப்பட்டாளா?
அப்புறம் என்ன யூரியா போடுறவனா பேசாம இருமா.
ஏ, நீ புராண புயல் இல்லையா?
அடியே புயல் ஏற்கனவே கஜா புயலுக்கு இன்னும் முடிவு தெரியாம தமிழ்நாடு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. என்னைய புயல்ன்ட்டு மேற்கொண்டு என் குடும்ப செவத்தடிச்சிடாது மூடு.
மூடிதான் இருக்கு.
சேர்ந்தது பூரா அகராதியா பேசுதுங்களே. சாமி வாங்க.
என்ன சவுண்ட் விடுறதுக்கு எந்த மாதிரி பயப்படுறாரு?
ராதா போவா. என்ன பேச மாட்ற?
புலி பதினஞ்சு எதுக்கு?
பாயிறதுக்கா?
அப்புறம் அதுக்கு
புலி ஒதுங்குனாலும் அது கொட்டை எடுக்காம விட மாட்டாங்க ஓடியடா.
போன தருவாரா?
என்ன உனக்கு புதுசா?
ஏய் சொன்னா கேளு, போனா பண்ணு வர மாட்டாரா?
இல்ல தினமும் ஒரு சாமிட்டு ஆடித்தானே போறப்போ.
போனா பண்ணு வர மாட்டாரா? பண்ணு வர மாட்டாரா?
கேட்டுக்குங்க, கேட்டுட்டு ஒரு வார்த்தை கேளுங்க.
சாமி பண்ணுவீங்களா இல்ல கடல் உள்வாங்கிருச்சா?
ஏ இப்போ
ஏன்னா ஆழ்கடலே அவர் உள்ள போறவர்.
போவா வேணாமா?
போங்க.
போனா பண்ணுவாரா? நீ போனியா?
ஆனா ஒரு பொம்பளை பிள்ளைய சாமியார்ட்ட போன்னு சொன்ன ஒரே ஆள் நீதான்டா.
நீ போனியா? உன்னை பண்ணாரா?
அவர் என்ன டெஸ்டரை வச்சு திருப்பி லைனா பண்ணாரு?
ஏய் ஆசீர்வாதம் பண்ணாரா?
ஆசீர்வாதம் பண்ணித்தேன் அரட்டை.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? நீங்க
ஓல்டேஜ் கம் அதை பத்தியா? அந்த சாமிகிட்ட போனாலே அப்ப என்ன தெரியுது?
ஏன் நான் போகும்போது லைட் ஆஃப் ஆகுது பாரு. நீ மாமா வேலை பாக்குறேன்னு தெரியுது. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி.
ஒரு கேவலப்படுத்திவிட்டாடா. இல்ல எப்படி நீ எல்லாம் உயிரோட இருக்க?
எடுப்பா மாமா வேலை பார்க்குறேன்னு சொல்லிவிட்டான்னு ஏன் கோவப்படுறிய?
ஏ நான் அப்பா கோவப்பட மாட்டானா?
அதுல ஒரு இரநூத்தம்பது ரூபா தராம வருவா.
ஆக நீங்க சொன்ன அந்த பிள்ளை
இல்ல நான் வந்து வண்டிக்கு எஃப்சி இல்லைங்க.
இல்ல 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 கேட்கணும் ஆசைப்படுறேன். ஒன்னுட்ட இல்லையா நீ வேலைக்கு?
யாரு
ஏன்னா தேவலோகத்தை எத்தனை பெண்களை பார்த்திருக்கிறேன். ரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமை, அதை விட அழகு இங்க வாமா. உண்மையிலே உன்னை எனக்கு கொஞ்சம் பரிதாபமா இருக்கு.
சுவாமி ஏன்?
நல்ல அழகு, நல்ல அறிவு, நல்ல திறமை எல்லாம் ஆண்டவன் கொடுத்திருக்கான்.
ஆ ஆ ஆமா சாமி.
யார கல்யாணம் பண்ணிக்க போற?
உங்கண்ணே ஏன்
பண்ணிக்காத. மிகப்பெரிய அசிங்கம் ஒண்ணு காத்து இருக்கு உனக்கு.
சாமி அப்படிலாம் சொல்லாதீங்க. இவரை கட்டலாட்டி நான்
நீ நீ கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இவன் நல்லவனா வல்லவனான்றது முக்கியம் இல்ல. ஏய்
சின்ன சிறுசு இணையிறது உங்களுக்கு பிடிக்கும்
அது சின்னஞ்சிறு நான் கிழட்டு கொள்ள நீ ஏன் போற?
சாமி இப்படிலாம் சாமி இப்படிலாம் சொல்லாதீங்க சாமி.
ஏன் சொல்றேன்னு கேளுமா.
ஏன்?
ஒரு வேளை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு மிகப்பெரிய அசிங்கம்.
சரி எனக்கா?
இப்ப இப்ப நீ ஜெயராஜ் பொண்டாட்டி போனா என்ன சொல்லுவாங்க?
எனக்கு என்ன அசிங்கம்?
இந்த போறா பாரியா, ஒரு எடுத்துக்காட்டியா.
அவர் அண்ணங்க.
ஐயா. ஒவ்வொரு வீடா தீய வச்சுட்டு வாங்க. அப்புறம் நான் யூடியூப்ல பாக்குறேன், அவன் தெருவில் தெரியும், நான் வாழ.
ஏய் இல்லையா, டேய் மாப்பிள்ளை அப்படி இல்ல, என் பேரு சொல்றேன், என்ன சொல்லுவாங்க?
அண்ணன்.
ஒன்னே சொல்லலாமா?
ஆ பொதுவா ஜெயராஜ் பொண்டாட்டி போறாங்கன்னு சொல்லுவாங்க.
போனா என்ன சொல்லுவா? போறா பாரியா சொல்லுவாங்களா இல்லையா? ஒரு சரவணன் பொண்டாட்டி போனா போறா பாரியா சொல்லுவாங்க.
சரவணை பொண்டாட்டி போறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆமாம்.
மதுரை ஆறுமுகம் பொண்டாட்டி போனா
ஆர்மு அண்ணன் பொண்டாட்டி போறாங்கன்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்களா இல்லையா? ஒரு மதுரை பேசாம இருக்கியா முதல்ல?
சொல்லுவாங்க சொல்லுவாங்க. போடா மதுரை வீரன் பொண்டாட்டி போறாங்கன்னு சொல்லுவாங்க.
ஒரு மதுரை வீரன் பொண்டாட்டி போனா இப்ப பருத்தி வீர காவல் பார்த்த வீரன், அப்ப பருத்தி வீரன் பொண்டாட்டி போனா மதுரையே காவல் பார்த்த வீரன் மதுரை வீரன், மதுரை வீரன் முன்னாடி போனா இப்ப நீ இவரை கல்யாணம் பண்ணிக்க போறன்ற, இவர் புலியவே குத்தி கொண்ட வீரன்.
பருத்தி வீரன் பருத்தி வீரன் பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க. மதுரை வீரன் மதுரை வீரன் பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க. ஆமா
அப்ப நாளைக்கு நீ இவனை கல்யாணம் பண்ணிட்டா இந்த போனா பாரியா
அந்த புள்ள அந்த வார்த்தையெல்லாம் ஐநூறு தடவை சொல்லும்.
சொல்லுவாங்க.
நீங்க இவரை தூண்டி விட்டீங்கன்னா
ஆனா மிகப்பெரிய அசிங்கர் காத்திருக்கா இல்லையா?
என்ன வேலை?
புலி குத்தி வீரன் சொல்லுவாங்க.
புளிய அழுத்துனீங்கன்னா உனக்கு புளி புளி எடுக்க வேண்டியது.
சரி, ஆக சந்தோஷம். உங்க குடும்பத்தில் மிகப்பெரிய நல்லது பண்ணீங்கன்னு நினைக்கிறேன்.
நன்றி சாமி, ரொம்ப நல்லது பண்ணிருக்கீங்க.
அட நீங்க போங்க சாமி, அடுத்த காவலுக்கு என் தங்கச்சியை கூப்பிடுறேன்.
சரி, உன் தங்கை
இந்த பேரு வச்சது எங்கன படிச்சீங்க?
ஏங்க
புலி.
சரி
உங்கள் உங்க திருவாயை பார்க்கும்போது முடிவு பண்ணிட்டேன், அந்த பேர் உங்களுக்கு வச்சிடலாம்.
மிஸ்டர் புலி
அழைத்து வருவோம். வள்ளி அழைத்து வருவீர்களா? அழைத்து வாருங்கள். நாராயணா.
அட
மிஸ்டர் புலி குத்தி வீரன், நீங்க எதுக்கு வந்தீங்க?
தங்கச்சி, எனக்கு மூ மூன்றரை கிரம் விளையணும்ட்டாங்க.
ஏய்
மூணு பத்ததே ஆகுது.
ஏ உனக்கு சூப்பர் பேருயா.
ஏப்பா மானே, எனக்கு ஒரு சூப்பர் பேராம்ல.
சூப்பர் வேற இல்லை.
ஏய் சூப்பர் பேரு
அடா என்ன வேறு?
மகனே, நான் தப்பி தவறி வீட்டுக்கு வந்து படுக்கவா?
புலி குத்தி வீரன்.
இதை போய் கல்வெட்டில் எழுதி வச்சுட்டு உட்காரு, நல்லா சில்லறை வரும். தரித்திரம் பிடிச்சவன்.
ஆ. இசை மேடையில் இந்த வேளையில் சுவராக இளமை
இசை மேடையில் இந்த வேளையில் சுகராகம் பொழியும் இளமை மயக்கம்
இருந்து
இருந்தும் தயக்கம். இசை மேடையில் இந்த வேளையில் சுகராகம் பொழியும் முத்தந்தரும் நேரம் பதிந்திருக்கும் முல்லையில பூவெடுத்து முகம் துடைக்கும். முத்தந்தர நேரம் பதிந்திருக்கும் முல்லையில பூ எடுத்து முகம் துடைக்கும். நெஞ்சுக்குள்ளே தீ இருந்தும் மேனியெங்கும் பூ வசந்தம். நெஞ்சுக்குள்ளே தீ இருந்தும் மேனியெங்கும் பூ வசந்தம்.
வசந்தம் வந்து கொழும்பு
கண்ணி கரும்பு தொட்டவுடன் பூவாகும் இந்த வேளையில் இந்த வேளையில்
இசை மேடையில் இந்த வேளையில் சுவராக பொழியில் இளமை
இளமை மயக்கம்
இருந்து
தயக்கம்.
ஏய்
கன்னி மகள் கூந்தல் கலைந்திருக்க வந்து தொடு முன் கைகள் வயலிருக்க.
மானே, அப்பா காண்டி ஒரு தடவை பாடுறா, பாடுறா.
கன்னி மகள் கூந்தல் கலைந்திருக்க வந்து தொடு முன் கைகள் வய நெஞ்சுக்குள்ள தீ இருக்க நீ மனையை நினைக்க. நெஞ்சுக்குள்ள தீ இருக்க தேடி வந்த தீ கன்னி கரும்பு தொட்டவுடன் பூவாக இசைவேளையில்
இசை மேடையில் இந்த வேளையில் சுவராக புரியும்
இளமை மயக்கம் இருந்தும் தயக்கம். லலலா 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 லலலா. அண்ணா அழைத்த விவரம் என்ன?
தங்கச்சி அழைத்த விவரம் நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
அண்ணா ம்
அண்ணன் தான் அப்புறம் சித்தப்பா மைனா.
உங்க அண்ணன் பேர் என்னம்மா?
சித்தப்பா மயனா அண்ணன் தானே, அப்புறம் என்ன மாமனா?
மா, உங்க அண்ணன் பேர் என்ன?
வீரத்தேவன்.
யார் சொன்னது?
ஏண்டி
உங்க அண்ணன் பேர் புலிக்குத்தி வீரன்.
ஏன் ஒரு ஆட்டோவில் விளம்பரப்படுத்திட்டு வாங்களே திருப்பத்தூர் சரௌண்டிங்களே.
அண்ணா அழைத்த விவரம்?
ம் நாரத மகரிஷி வந்திருக்கார்.
தேவலோகவாசி சுவாமியை காண வேண்டும் என்றால் நாமெல்லாம் பூர்வ ஜென்மத்தில் பண்ணிய புண்ணியம் அந்த தன்மையில் சுவாமிக்கு வர ஏனே
ஆமா ஆமா ஆமா.
என்ன தலையில அடிக்கிற?
இல்ல பெரிய பேனு வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தேன் தங்கச்சி.
அப்படியா? சரி, இருந்தாலும் இவரை பார்க்க வேண்டும் என்றால் நம்மளுக்கெல்லாம் ஆசீர்வாதம் கொடுப்பாரா?
ஆ கொடுப்பாருமா.
ஆசீர்வாதம் கொடுத்தான். சரி.
நீங்க வரவேற்பு கொடுத்தீங்களா?
ஆனா எப்படி பேசுறாங்க?
மா ஆசீர்வாதம்
ஏனே சாந்தமான முனிவர் தானே.
ஆமா ஏத்தா ராமாயணம் மகாபாரதம் திருக்குறள் அகநானூறு புறநானூறு காராச்சேவு கணக்கு
உங்க அண்ணனுக்கு பட்டமே கொடுத்துருக்காரு.
ஏய் ஏய் காராச்சேவா
அம்புட்டு கேட்கிறேன், ஒரு வார்த்தை பேசணுமே.
அவ்வளவு அமைதியானவரா?
ஆடா ஆடா ஏத்தா.
ஆ சரிண்ணே
ஆனா மத்த நேரம் இந்த சாமி பேசும் போது அண்ணேன்னு கூப்பிட நான் வருவேன்.
சரிண்ணே.
இன்னைக்கு அண்ணேன்னு நொன்னேன்லாம் நீ கூப்பிடக்கூடாது.
ஏன்
ஏன்னா டாக்டர் சொல்லியிருக்காரு, ஒரு லிட்டர் தண்ணியை குடிச்சிட்டு போய் நீ ஒழுகலாச்சுக்கிட்டே கிடலான்னு. மூடு.
டயர்டா இருக்கா? டயர்டா இருக்கா?
எனக்கு உடம்பு வந்து சரியில்லை,
ஒரு
உடம்பு சரியில்லை. அப்பா வந்து வயக்காட்டில் போய் வரப்போட சொல்லியிருக்காரு.
அப்படியானே?
ஆ அண்ணே அண்ணன் அண்ணனை கூப்பிட மாட்டேன், சத்தியம் பண்ண.
சரிங்கண்ணே. இருந்தாலும் நீங்க அழைத்து வந்து
சத்தியம்.
ஏய் நான் தான் தங்கச்சி, அவ வேற இல்ல.
நானும் உனக்கு ஒரு
ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் அண்ணா என்று அழைப்பேன்.
மூன்றைக்கு விலகாது.
அண்ணேன்னு அழைக்காதீங்க, புலிக்குத்தி வீரன் அழைக்க.
இவன் யாரா கொய்யா பழம் வைக்கிற போல மாதிரி
சாமி சாமி
அண்ணா அழைத்து வாருங்கள் சுவாமியை. வாருங்கள்.
வரைய வேட்ட போனேன்.
எப்பேற்பட்ட மரியாதை உங்களுக்கு! சுவாமி மேல எவ்வளவு பணிவு, வந்ததும் எவ்வளவு வரவேற்பு கொடுக்குறீங்க. ஏழிசை கானம் இசைப்பவரே,
இசைப்பவனே
ஏழிசை கானம் இசைப்பவரே, ஈரேழு உலகம் புகழ்பவரே, ஏழிசை கானம் இசைப்பவரே, யாழிசைவாணின் புதல்வரே,
யாழிசைகானு முதல்வரே,
யாழிசைவாணின் புதல்வரே, ஆகமலோகத்தின் தலைவரே, ஏழிசை இசைப்பவர்
இசைகானல் இசைப்பவனே
சப்த சுரம் ஞான விற்பன்னரே, சாகித்யலயம் காணா அற்புதரே,
சப்த சுர ஞான வித்தகரே
சாகித்யலயம் காணா அற்புதரே, கற்பனை கெட்டாத கலை மாமன்னரே,
கற்பனை கெட்டாத காவிய மன்னனே
கான பிரியரே கான பிரியரே, வாரும் நாரதரே, ஏழிசை கானம்
இசைகானல் இசைப்பவனே இசைப்பவனே இசைப்பவனே.
வாருங்கள் சுவாமி. அண்ணா அண்ணா, சுவாமியிடம் மீண்டும் உங்களுடைய ஆசீர்வாதங்களை வாங்கி கொண்டு செல்லுங்கள்.
ஏ ஏற்கனவே நிறைய வாங்கிட்டேன், இப்போ ஆசீர்வாதம் நீ தான் வாங்கணும்.
நான் வாங்கிட்டேனே, அவர் கொடுப்பாரு, நீங்க அந்த மாதிரி வாங்கிட்டு போங்க.
ஆமா ஆமா, மறுபடியும் ஏமா அரைச்ச மாவு வந்து உள்ள தள்ளி விடு.
உண்மையிலே உண்மையிலே பெருமையா இருக்கு. ஏன்னா ஒரு மனிதனை வந்து அழ வைக்கிறது நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப சுலபமான விஷயம்.
ஆனா இப்பதான் எல்லாம் வீடு.
ஆனா சிரிக்க வைக்கிறது எவ்வளவுமே என்ன.
ஏ பெருமையா பேசுறாருப்பா.
அதனாலதான் கடந்த ஐம்பது ஆண்டு காலமே இந்த நாடக கலைத்துறை நீங்க வளர்த்துட்டு வர்றீங்க அப்படின்னா பெருமைப்பட வேண்டிய விஷயம் இல்லையா?
ஆமா, எத்தனை வருஷம்?
ஐம்பது ஆண்டு.
ஐம்பத்தி மூணு.
ஏ அந்த அளவு ஓ வயசு இருபத்தி ஒன்பது, ஆனா அந்த அளவு அனுபவமான பேச்சுன்னு சொல்ல வர்றேன்.
நான் கேபி சென்ன.
அதனாலதான் இன்னைக்கு மதுரை சங்கத்துல ஒன்னா நம்பர் அப்படின்றதும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பப்புனாவும் நீங்க இருக்கீங்கல்ல, அது ரொம்ப பெருமையா நினைக்கிறேன்.
ஐயோ, காது ஊத்த வீட்டுல இருந்து யாரா?
உங்களை வாழ்த்த வயசுல போட்டிருக்க வேஷம் வாழ்க பல்லாண்டு வாழ்க கலை பண்ணி போயிட்டு வரீங்களா?
சாமி, எனக்கு உங்க ஆசீர்வாதம் இருந்தா போதும்.
உங்களுக்கு நல்லா இருக்கும் வாழ்க பல்லாண்டு. நீங்க நல்லா இருப்பீங்க, என்ன போல வாழ்வு. போயிட்டு வரீங்களா? போயிட்டாங்க.
சாமி கிட்ட கேக்குறியா?
வீரத்தவா போயிட்டு
உன் பேரை சொல்ல சொல்லவா?
சென்று வாருங்கள். வந்தாரை
எதுக்கு
இல்ல பரவாயில்ல, இந்த இது வரைக்கும் வந்துச்சு கேட்டுடலாமே, சும்மா கேளுங்க, பரவாயில்ல, நமக்குள்ள என்ன
வரேன்.
இல்ல இப்ப யாரும் இன்னும் சொல்ல மாட்டாங்கப்பா. நம்ம சபை, நம்ம மேடம், நம்ம மக்கள், சும்மா பரவாயில்ல கேளுங்க. ஏ நான் முனி இதுக்கப்புறம் நீ என்னை பார்க்க போறியா? ஏய் இதுக்கப்புறம் நீ பார்க்க போறியா? இதுக்கு நான் உன்னை பார்க்க போறேனா? இனிமே பார்க்கலாம் தெரியாது. என்ன தோணுதோ தாரண மக்களை தர்றேன்.
கோச்சுக்கு
இத கோச்சுக்கு என்ன பாருங்க, அருமையா திறமை படைச்சவர், நல்ல ஒரு மனிதனும் கூட, நல்ல பண்பாளர். சும்மா கேளுங்க, கண்டிப்பா தர்றேன்.
போயிட்டு வரேன்.
தமிழ் பண்பாட்டின்படி வரவேற்று உங்களை வாழ்த்துவது என் கடமை. ஆகையால்.